Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மே மாத ராசி பலன்கள். முதலில் மே மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவானும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கு. இங்கே சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். இந்த மே மாதம் 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் மீனத்திலிருந்து மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ மேசமனையில் சூரிய பகவான் உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி சூரியன் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த மே மாதம் 14ஆம் தேதி இதுவரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சந்திரன் மனோகாரகனான சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் மிதுனத்தில் வீற்றிருக்கு. செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சமாக அமர்ந்திருக்க இந்த மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சியாகிறது. அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் அதாவது மீனத்திலிருந்து கும்பமனைக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியை பார்க்கணும். அந்த ராசி அதிபதியான சூரிய பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார் இந்த மே மாதம் 13ஆம் தேதி வரை. அதன் பிறகு 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த 10ஆம் இடத்துல கூட சூரியன் திக்பலத்தோட வலிமையாக தான் இருக்க போகுது. அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதாவது உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருக்கிறது, நீங்கள் வலுவாக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஆரம்பித்து விட்டது. அப்போ என்ன, அஷ்டம சனியில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். எங்கே எந்த ஒரு புதிய விஷயங்கள் ஆரம்பித்தாலும் கொஞ்சம், அதாவது இது சரியா தவறா அப்படிங்கிறத கொஞ்சம் அலசி ஆராய்ந்து உங்கள் குடும்ப உறுப்பினருடன் சேர்ந்து ஒரு முடிவெடுப்பது நல்லது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். ஸோ மற்றபடி இந்த மே மாதம் சுறுசுறுப்பாக, தெம்பாக, ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும்.
தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் உச்ச பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். 10க்குரியவன் தனக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் 10ஆம் அதிபதி சுக்கிரன் 8ல் இருக்கின்ற காரணத்தால் அது 6ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால வேலை உண்டு, தொழில் உண்டு. ஆனால் தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. தொழிலில் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த சிம்மராசி என்பர்கள். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால உங்கள் மனதை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கின்ற காரணத்தால் இந்த கடன் வந்து தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் இனி வரக்கூடிய 2.5 வருடங்களுக்கு. அப்போ கடன் விஷயத்தில் ஒரு இக்கு வச்சிருக்கணும், ஒரு அதாவது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது என்பதையும், யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது, அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது என்பதையும் இந்த சிம்மராசி என்பர்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வேலையில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், வேலை உண்டு, ஆனால் வேலையில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர். 6ஆம் அதிபதி 8ல் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ 10ஆம் அதிபதியோட 6ஆம் அதிபதி இணைவு பெற்று 8ல் உட்கார்ந்துருக்கு. 8 என்பது ஒரு வலி வேதனை என்று சொன்னாலும் வேலை உண்டு. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதும் அந்த 8ஆம் இடம். அப்போ இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு திடீரென்னு ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும், அல்லது துறை ரீதியான ஒரு மாற்றம் என்பது உண்டு. புதிய பொறுப்புகள் ஒரு சிலர் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், அவ்வளோதான். அப்போ ப்ரமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்குமா? கிடைக்கும். திடீர் வேலை, அதாவது இது வரைக்கும் வேலை இல்லை, இனி வேலை கிடைச்சிருமா அப்படின்னு இந்த மே 14க்கு அப்புறம் வேலை கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி தன்மை இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு கோபப்பட்டு வேலையை விட்டுட்டு தேடக்கூடாது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய 2 வருடங்களுக்கு இந்த சிம்மராசி என்பவர்கள் கோபப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு கொள்ள வேண்டும். இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் இந்த வேலையை விடணும். வேலையில் திருப்தி இருக்குமானா நிச்சயமாக இருக்காது. நீங்கள் இங்கே வேலை செஞ்சாலும் அல்லது மாறி வேலை செஞ்சாலும் எங்கே போனாலும் ஒரு இக்கனா இருக்கும், ஒரு திருப்தி என்கின்ற தன்மை இருக்காதுங்கிறதுனால ஸோ வேலையை விட்டுட்டு தேடக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் புதிய புதிய நுணுக்கங்களை கையாளுவீர்கள். புதிய ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. சார் நான் சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும்.
இந்த சிம்மராசி என்பர்கள் காசு முதலை போட்டு, அதாவது முதல் போட்டு ஒரு பணத்தை 1 கோடி ரூபாய் போட்டு ஒரு தொழில் ஆரம்பித்து ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணி விற்பது என்பது சிறப்பு தராது என்பதையும், ஏன்னா கடன் கொடுக்க போறேங்கிறார். அப்போ இந்த கொடுப்பினை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் தசாநாதனும் புத்திநாதனும் உங்களுக்கு 6, 8, 12 தொடர்பு பெற்று இருந்ததுன்னா உங்களுக்கு கடனை கொடுக்க போறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்ப்பு இருக்கா? இருக்கும், கண்டிப்பாக எதிர்ப்பு இருக்கும். ஆனால் எதிர்ப்பை சமாளிப்பீர்களா? சமாளிப்பீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய அத்தனை விதமான அம்சங்களும் உண்டு. டிராவல் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் இந்த மே 14ஆம் தேதி அமைகிறது. அப்போ அங்கே 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது சமசப்தம பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை நலன் நன்றாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம். குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் உண்டு. குழந்தை பிறப்புக்கு சாதகமான சூழ்நிலை சந்தர்ப்பங்களை இந்த குருவால் அமைத்து கொடுப்பார். அப்போ குரு குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்கு, குழந்தைகளினுடைய தன்மைக்கு நல்லா இருக்கு. குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய தன்மை அல்லது ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சிம்மராசி என்பவர்கள் மாதம் மாதம் உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வழிபட்டீர்கள்னு உங்களுக்கு எந்த கெடுபலன்களும் வரப்போவதில்லை. குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் 12 வருடங்களுக்கு பிறகு அந்த குரு 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த மே 14க்கு அப்புறம் நடக்கிறது. அப்போ உங்களுக்கு நல்ல நல்ல, அதாவது நல்ல பாக்கியத்தையும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையப்பெறும். உறவுகள், உங்களுக்கு புதிதாக ஒரு உறவு வரப்போகிறது, ஒரு சொந்த பந்தங்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்குதல்ல, அப்போ உங்கள் குடும்பத்துக்கு ஒரு உறவு வரப்போகுதல்லவா, அதை நினைத்து சந்தோஷம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. ஒரு சில சிம்மராசி என்பவர்களுக்கு திடீர் திருமண வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய தன்மை இருக்கிறது. திருமண பாக்கியம் அமையும். ஒரு உறுப்பினர், ஒரு உறவு திருமண பந்தத்துக்குள்ள இணையக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது.
ஆனால் நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம். இந்த சிம்மராசி என்பர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் இந்த காதல் சம்பந்தப்பட்ட, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் வரக்கூடிய காதல் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொல்லைகளை தரும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருந்து கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் ஆழமாக பதிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அஷ்டம சனிங்கிறது உங்கள் மனதை மறைத்து சில விஷயங்களில் ஈடுபட்டு பின்னர் ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கவனம். அதே சமயத்தில் யாரையும் நம்பி புதிய உறுப்பினரை, புதியவரை, உங்களுக்கு அறிமுகம் படாதவர்களை யாரையும் நம்பி ஏதோ ஒரு விஷயத்தில் இறங்கக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக இந்த பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையுடன் உஷாராக இருக்கணும். ஏன்னா இப்போதான் உங்களுக்கு வேலையில் அழுத்தம், ப்ரெஷர் கொடுக்கும்போது ஏன் வேலையில் விட்டுட்டு நம்ம சொந்த தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், ஒரு சிலர் அதற்கு சார்ந்தவாறே ஏன் வேலையை விட்டுட்டு வா, நம்ம எல்லாம் சொந்த தொழில் செய்யலாம், ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டுக்கலாம் அப்படிங்கிற தன்மையும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தூண்டுதல் ஏற்படுத்தி அதுக்குள்ளே இறக்கி வைத்து கஷ்டப்படுத்தக்கூடிய தன்மையை கொடுத்துடும். அப்போ என்ன, இந்த அஷ்டம சனியில் மனம் ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிக்கப்பட வேண்டும், எதையோ நினைச்சு குழம்ப வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கவனம், எச்சரிக்கை. புதியவர், புதியாக அறிமுகம் இல்லாதவர்களுடன் பழக்கம் என்பதை கைவிட வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடன், நோய், எதிர்ப்பு, வகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி உங்கள் மனசு நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு போகக்கூடாது. இந்த சிம்மராசி என்பவர்கள் இதை மனதில் வச்சுட்டாலே போதும். சார், பணம் வருமா? நிச்சயமாக பணம் உண்டு. தனத்தில் எந்த குறை ஏற்படுத்த போவது இல்லை. தனம் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் தனத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதம் சூரியன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால, சூரியன் வலிமையாக இருக்கார். அப்போ சூரியன் வலிமையாக இருக்கும்போது அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய வழிபாடு அப்படிங்கிறது சிம்மத்துக்கு ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடும் ரொம்ப சிறப்பு பெறும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மே மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் நிச்சயமாக மாறுபடும். உங்கள் ஜாதகத்தில் எந்த தசா அல்லது புத்திநாதன் நடந்து கொண்டிருக்குன்னு பாருங்க. அந்த தசாநாதன் வலிமையாக இருக்காரா, ஆட்சி பலத்தோட, உச்ச பலத்தோட, மூல திரிகோண பலத்தோட, திக்பலத்தோட வலிமையாக இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்கா, இல்லை பாவ கிரகங்களோட சேர்ந்து தசை நடத்துதா, இல்லை அதாவது எப்படி சுபகிரகத்தோட தன்மையில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் ஏற்றம் குறைவு இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த தன்மையில் இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சாரம் எப்படி இருக்குது, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.